நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் வந்து மக்கள்கிட்ட உரையாடும் போது டிவிகே பத்தி நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. அதை நான் சொல்றதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்றத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன். என்னடா உங்க கொள்கை, என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 தளபதி. டேய் டே அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தளவிதி தளவிதின்னு கேக்குது. அப்படி கத்தாத, ஏன் அப்படி கத்தாதப்பா. தளபதி தளபதி அது சரிடா, கொள்கை தளபதி தளபதி. ஏ என்னடா சரா, எதுக்குடா வந்திய? TVK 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 TVK. டேய் டிவிக்கே வாடா இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய. சரிப்பா, அப்படி ஓரமா போய் வீங்கப்பான்னு சொல்ல வேண்டியது. ஏன்னா அணில் குஞ்சு அடி, அணில் குஞ்சு படுத்துற பாடு, படுத்துற பாடு. அது புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடும். அப்ப ஏ பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா, போப்பா, இந்த போய் கிளை ஏறி குச்சி கொம்புக்கு போ. அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே, குறுக்க குறுக்க வராத அணிலே.